மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஆமாம், நம்ம திருப்பூர் போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் அவினாசி வழியாக போகிறனால அவினாசியில் நின்று ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலான்னு உங்களுக்கு நான் எடுத்துகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம திருப்பூர் வந்து திருப்பூரில் நம்ம ஒரு கம்பெனியில் போய் எல்லாம் ப பழசில் எடுத்துகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எடுக்கிற பிளாஸ்டிக் என்னென்னு பார்த்துங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் புதுசாக வரவங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் தான். என்னடா கையை காட்டுறேன்னு நினைப்பீங்க இப்படின்னு. ஒன்றும் இல்லை மக்களே, வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்பவும் இல்லை சொல்கிற மாதிரி. அதான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த தான் அந்த பிளாஸ்டிக்கு. அதான் மக்களே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். என்னடா வாய்ஸ் கொடுக்கலன்னு நினைக்காதீங்க. நான் வேலை செய்கிற இடத்துல வாய்ஸ் கொடுக்க முடியாது. வேலை செய்கிறேன்னா நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல சொல்கிறேன். வியாபாரம் பண்ணுற இடத்துல நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆளுங்களாம் நிற்பாங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோ மட்டும் நான் எடுக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ ஓகே, ரெக்கார்டு பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாக்கில் தான் அள்ளி போட்டு எல்லாம் மூட்டை போடணும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். முதல்ல நிறையா இருக்கும், இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ட்ரம்மு ஃபுல்லாக இருக்கும், இந்த சிண்டெக் டேங்க் ஃபுல்லாக பிளாஸ்டிக் நிறையா இருக்கும். எப்படியாவது ஒரு அரைவாசியாவது இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் கம்மி தான் மக்களே, கால்வாசி தான் இருக்குது. சரி, கிடச்சது வரைக்கும் எடுத்து லாபம்ன்ட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக சொல்லிட்டு எடுக்கலான்ட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கு யார் பார்க்காதவங்களுக்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் காட்டலான்னு தான் நான் காமிச்சிட்ருக்கிறேன். அப்புறம் ஒரே ஆள் தான் வீடியோ எடுக்கிறனால ஃபோனை வந்து ஓரமாக செவுத்தோரமாக வச்சுட்டு பாருங்கள், நான் எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் என்னடா எடுத்து காட்டுறேன்னு. அது வந்து கருப்பு கலர் பிளாஸ்டிக்கு. அந்த கருப்பு கலர் பிளாஸ்டிக்கு போகாது மக்களே. அது வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு கூட போகாது. அதனால் அதை தூக்கி வீசி போட்டு நம்ம வெள்ளை பிளாஸ்டிக் மட்டும் தான் எடுத்துகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே தண்ணியாக இருந்துச்சு மக்களே உள்ள பிளாஸ்டிக் உள்ளெல்லாம். ஏன்னா மழை வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அங்கே. அதனால் ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. கீழே வடிச்சு விட்டுட்டு தான் அதில் எடுத்துகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கோம் என்னடா மண்ணாக இருக்குன்னு. ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் எவ்வளோ சாக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டரை சாக்கு என்னமோ வந்தது மக்களே. எல்லாம் எடுத்து மூட்டை கட்டிட்டு மறுபடியும் வேறு இடத்துல போய் எல்லாம் ரெடி பண்ணி மூட்டை கட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு கம்பெனியில் மூட்டையெல்லாம் கட்டி எடுத்து வச்சுட்டு ரெடியாக எல்லாம் இருக்குது மக்களே. எல்லாம் ரெடியாக வச்சாச்சு மக்களே. மூட்டை போட்டு நம்ம வண்டி கூப்பிட்டு வந்து ஏற்றிட்டு போக வேண்டியதாக. அதுக்கு முன்னாடி பணம் போட்டுடணும். ஆமாம், பணம் போட்டால் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் காமிச்சிருப்பேன். அந்த சைஸும் பிளாஸ்டிக் வரும், அதான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதிலே பெருசாகவும் வரும், சின்ன சைஸும் வரும், அதான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா பணத்தை நம்ம கட்டிட்டோம்னா ஓகே, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லை மக்களே, நம்ம முதலீடு போட்டு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கே ரெண்டு மாதம் ஆச்சு வியாபாரத்துக்கு போய், கையில் சுத்தமாக காசு இல்லை. வரதுக்கே அவங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் வந்தேன். நம்ம பழசு கொண்டு போய் போடுறோம்லங்க, அவங்ககிட்ட தான் ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஏற்கனவே ரெண்டு தடவை வந்துட்டு போயிட்டேன். வந்துட்டு போனப்போ ஆளுங்க இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டேன். பார்த்தீங்கன்னா அப்போவே அந்த காசெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வந்து இந்த இந்த தடவை வந்தது பார்த்தீங்கன்னா என்னோடய கை காசை அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி தான் ஒரு முந்நூறுரூவா ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன். பெட்ரோல் போட்டு வந்திருக்கிறேன். இருந்தாலும் வியாபாரம் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்தேன். ஏதோ ஒரு முந்நூறு கிலோ முந்நூறு கிலோன்னு கிடச்சது மக்களே, போதும். ஏதோ வண்டி வாடகை ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா போனாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் கிடைக்கும். சரின்ட்டு வந்தேன். பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுனா ஆயிரத்தி ஐநூறு லாபம் கிடைக்காத மக்களே. வண்டி வாடகை போனாலுமே நம்ம ரெண்டு தடவை வந்திருக்கிறோம். ரெண்டு தடவை வந்தாலும் அதுக்கு ஐநூறு ஐநூறு செலவாயிருக்கும். அதுக்கு ஒரு ஆயிரரூபா. அது போக இன்றைக்கி இந்த தடவை ஒருக்கா வந்திருக்கிறோம், அதுக்கு ஒரு முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா போனாலுமே கைக்கு ஒரு இரநூறுவா மிஞ்சும். சரின்ட்டு தான் ஏதோ கிடச்சா போதுன்ட்டு வந்தோம். பாருங்க, எல்லாம் எடுத்து எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வந்து டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு வந்தேன். மதியானம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டோ மூணு மணியோ என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அந்த நேரத்தில் என்னடா டீ குடிப்பீங்கன்னு நினைப்பீங்க மக்களே. சாப்பிட நான் சாப்பிடல மக்களே.
ஆமாம் மக்களே, சாப்பிடலை. ஏன்னா வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லாபமும் கம்மியாக தான் இருக்குது. அதனால தான். பரவாயில்ல மக்களே, வியாபாரம் இருந்ததுன்னா சாப்பிட்லாம், ஃபுல்லாக சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. இப்போ வியாபாரம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை, சாயந்தரம் போய் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் மக்களே. முதல்ல வியாபாரம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் சாப்பாடு. ஓகே மக்களே, இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் வியாபாரம் இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை மக்களே. ஆமாம் மக்களே.
மக்களே வியாபாரம் ச எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்சல் பண்ணி வச்சாச்சு. நம்ம எல்லாம் சாக்கில் போட்டு எல்லாம் மூட்டையை போட்டு வச்சாச்சு. நம்ம வந்து எடுக்க முடியல. அது ஏன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அது ஏன் கேட்குறீங்க அந்த கொடுமையை? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவினாசி ரோட்டில் நின்றுருக்கிறேன். இது வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவினாசிலேருந்து கிளம்புறேன். பார்த்துக்குங்க, பைபாஸில் நின்றுருக்கிறேன். இருட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்க தெரியாது. அது என்ன ஏதுங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பார்க்கலாம். ஓகே, இல்லைன்னா இந்த வீடியோவில் சொல்கிறதா சொல்லலாம். முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் வரும், ஏன் என்னன்னு பாருங்கள். ஏன் கேட்குறீங்க மக்களே? எடுக்க முடியாமல் போயிடுச்சு. வியாபாரம் இருக்குது, சரக்கு இருக்குது, ஆனால் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதான் பிரச்சனை. பணம் போட்டுட்டு சொன்னால் போட்டு விடல, வியாபாரமெல்லாம் எடுத்தாச்சு. பார்த்துக்குங்க. ஓகே மக்களே, காட்டுறேன் பாருங்க. நான் மெயின் ரோடு பைபாஸ் காட்டுறேன் பாருங்க மக்களே, பார்த்துக்குங்க. அவினாசி பைபாஸ் நின்றுருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் கேட்குறீங்க மக்களே? சரக்கெலாம் எடுத்து வச்சாச்சு. பணம் போட்டுவிட சொன்னால் பணம் போட்டு விட மாட்றாங்க, நம்பிக்கை இல்லாமல். நான் உண்மையை தான் சொல்கிறேன். வியாபாரம் இருக்குது. மொத்தம் நானூற்றம்பது கிலோ வரும். நான் முந்நூறு கிலோ இப்போதைக்கு ரெடியாக இருக்குது.
முந்நூறு கிலோ ரெடியாக இருக்குது. ஆனால் நம்ப மாட்றாங்க, பணம் போட்டு விட மாட்றாங்க, நம்பிக்கை இல்லாமல் பணம் போட்டு விட மாட்றாங்க. இதுதான் மக்களே, என்ன பண்ணுறது? வேறு ஆளை வச்சு எடுக்கணும். சரி பார்க்கலாம், திங்கக்கிழமை பார்க்கலாம் மக்களே, என்ன ஏது என்னங்கிறது திங்கக்கிழமை பார்க்கலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு நான் உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ தான் கிளம்புறேன். ஓகே மக்களே, வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு எதை விலாவரியாக சொல்கிறேன். மக்களே பாருங்கள், ஹைவேல நின்றுருக்குறோம். என்ன ஸ்பீடாக வண்டி போகுது பாரு. இப்போ வந்து நம்ம கருமத்தாம்பட்டி தாண்டி போயிட்டுருக்குறோம். கொஞ்ச நேரம் உட்காரலான்னு ரோட்டோரமாக நின்றுட்டுருக்கிறேன். ஏன்னா வண்டி ஓட்டி ஓட்டி முடியல பிரதர் சிஸ்டர்ஸ். எங்கள் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே. மக்களே பாருங்கள், தெரியுதா? வெளிச்சமாக இல்லை, அதனால் உங்களுக்கு இருட்டாக இருக்கும். காலையில் ரெண்டு தோசை சாப்பிட்டேன், மதியானம் சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை உண்ணி. மதியானம் க ஒன்றுமே சாப்பிடல. வியாபாரம் முதல்லன்னு பார்த்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா வியாபாரம் ஆகலை.
மக்களே, அடுத்தது வியாபாரம் எடுத்தோமா இல்லையாங்கிறது அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். போகிற வழியில் அப்படியே என் குழந்தைங்களுக்கு பேல்பூரிக்கு வாங்கிட்டு போகலான்ட்டு போகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே.